வணக்கம் friends, welcome to PSI solar Panruti. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் டோல்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும் இந்த சைட்டு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 அடி போர்வெல், 2 போர்வெல் இருக்குது. 2 போர்வெலுக்கும் சேர்ந்து ஒரு சோலார் பேனல் போட போகிறோம். ஒரு சோலார் பேனல் சிஸ்டம் போட்டுட்டு 2 போர் இங்கே மோட்டார் யூஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது அந்த மரத்துக்கிட்ட ஒரு போர் இருக்குது. இப்போ நம்ம சோலார் பேனல் போகிற இடத்துல ஒரு போர் இருக்குது. இங்கெல்லாம் போரில் பார்த்தி ரொம்ப ஈல்டு கம்மி, அதனால் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மோட்டார், பைப்பு, கேபிள் எல்லாமே கஸ்டமரே கொடுத்துட்டாரு. இங்கே வந்து samuthra பம்பு தான் அங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. 5 HP 50 stage pump தான் அங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் samuthra பம்பு. இது வந்து ஒரு 50 stage 5 HP motor, V4 motor தான் அது. போருக்குள்ளே இறக்கிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓடுறது கரண்டில் ஓடுது. மோட்டார் இறக்கிட்டு பக்கத்தில் லைன் எடுத்து மோட்டரை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 1.25 இன்ச்சு தண்ணி வருது. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கரண்டில் ஓடுது. இதுவே சோலாரில் எப்படி வருதுன்னு தண்ணி பார்க்கலாம். வெயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீடியமான வெயில் தான் இருக்குது இன்றைக்கி. வெயில் ரொம்ப அதிகமாக கிடையாது. கிளைமேட்டு மாறி மாறி வருது. வெயில் வருது, அதுக்கப்புறம் வெயில் சுத்தமாக இல்லாமல் இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சுத்தமாக ஃபுல்லாக பாறை. ஒரு 4 குழி நிலம் வந்துச்சு, 2 குழி நிலம் பாறையில் மாட்டிக்கிச்சு. பாறையெல்லாம் உடச்சி காங்கிரீட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நல்லா ஒரு இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற பேனல் பார்த்திங்க அப்படின்னா Vikram Topcon பேனல் தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். 590ல் 12 பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். 1.25 இன்ச்சு தண்ணி வருது. ஈபியோட கொஞ்சம் கம்மியாக வருது. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா கப்ளிங் கொஞ்சம் பெருசு, அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தெரியலாம். ஈபி ஆல்மோஸ்ட் ஈபியில் வர தண்ணி கொஞ்சம் வந்துடுதுங்க. இந்த போரில் பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப ஈல்டு கம்மியாக இருக்குங்க. ஒரு 1 ஹவர் ஓடிச்சுன்னா போரில் ஈல்டு காலி ஆகிடுது. திரும்ப தண்ணி எங்கள் ஊர்னா தான் எங்கள் தண்ணி வெளில எடுக்க முடியும். அதனால் இங்கே 2 போர் போட்டு 2 போர்லேயுமே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுற மாதிரி கஸ்டமர் பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு சோலார் செட்டப் எதாவது போடணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் ஆல்ரெடி மோட்ரு வச்சுருந்தாலும் சரி, இல்லை புதுசாக மோட்ரு A to Z ஃபுல்லாக வேணும்னு சரி பண்ணி கொடுக்கலாம். இந்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாமக்கல் டோல்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும். ஜங்கமநாயக்கம்பட்டி அப்படின்ற ஊரில் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற பேனல் பார்த்திங்கன்னா 590 Vikram Topcon 12 panel use பண்ணியிருக்கிறோம். 5 HP drive, இங்கே டெக்ஸ்டோ டிரைவ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஃபுல்லாக பாருங்கள், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மணி ஒரு 6 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. சைட்டில் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இங்கே எல்லாமே ப்ராப்பராக எர்த்திங் எல்லாம் போட்டு எங்கள் சைட்டு முடிச்சிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி சோலார் செட்டப் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.